ஆடி மாதமே சிறப்பு மிகுந்த மாதம் என்றாலும் அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் மிகவும் எளிமையான முறையில் பெண் தெய்வங்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம் குடும்பத்திற்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று எந்த முறையில் வழிபாடு செய்தால் செல்வமழை பொழியும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய கிழமையாக வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் சேர்ந்து வரும்பொழுது அதற்கு கூடுதல் பலன் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட கூடுதல் பலன் கிடைக்கக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை நாம் வீட்டிலேயே அம்பாலையோ அல்லது மகாலட்சுமி தாயாரையோ வழிபாடு செய்யும் பொழுது அவர்களின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்ததை பெற முடியும் என்றும், மேலும் பெண் தெய்வங்களின் அருளை பரிபூரணமாக பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை சூரிய அஸ்தமனமான பிறகு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒரு தட்டில் கோபுரமாக பச்சரிசியை கொட்டிக் கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் தூள் மற்றும் நெய் கலந்து அட்சதையாக அதை பிணைந்து கோபுரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த கோபுரத்தின் நுனியில் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் வைக்கலாம், அல்லது ஒரே ஒரு பொருளை மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நாம் மகாலட்சுமியாக பாவித்த, அதாவது சுவர்ணலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்ய போகிறோம். இந்த அட்சதைக்கு முன்பாக ஒரு மனை பலகையை வைத்து அதில் பச்சரிசி மாவினால் தாமரைப்பூ கோலம் போட்டு அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டிற்கு எட்டு வகையான மலர்கள் வேண்டும். அதுவும் வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்துவது கூடுதல் சிறப்பை தரும். மல்லிகை பூ, தாமரைப்பூ, மறிக்கொழுந்து, செவ்வரளி இப்படி வாசனை மிகுந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை இந்த வழிபாட்டிற்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். நெய்வேத்தியமாக அறுசுவை உணவுகளை தயார் செய்து அந்த தீபத்திற்கு முன்பாக வாழை இலையை விரித்து அதில் வைக்க வேண்டும். இப்பொழுது வாசனை மிகுந்த எட்டு வகையான மலர்களில் ஒவ்வொரு மலர்களாக கையில் எடுத்துக்கொண்டு மகாலட்சுமி அஷ்டகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மகாலட்சுமி அஷ்டகத்தில் மொத்தம் எட்டு பாடல் வரிகள் இருக்கின்றன.
ஒவ்வொரு பாடல் வரிகள் நிறைவடையும் போதும் நமோஸ்துதே என்னும் வார்த்தை வரும். அப்படி நமோஸ்துதே என்னும் வார்த்தை வரும்பொழுது நம் கையில் இருக்கக்கூடிய மலரை எட உத்து பச்சரிசியின் மேல் இருக்கக்கூடிய தங்கத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி எட்டு பாடல் வரிகளை பாடி முடிக்கும் பொழுது எட்டு வகையான மலர்களை வைத்து நாம் அர்ச்சனை செய்திருப்போம். கடைசியாக கற்பூர தீப தூவ ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிறு பெண் குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு இந்த அறுசுவை உணவுகளையும் பரிமாறி அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். இப்படி ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும். மகாலட்சுமி தாயாரை ஸ்வர்ணலட்சுமியாகவும் பாலாம்பிகையாகவும் நினைத்து வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாளாக தான் ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. முழுமனதோடு இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுடைய வீட்டில் செல்வமழை பொழியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆடி வெள்ளியில் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இன்னும் சொல்கிறேன் கேளுங்கள். ஆடி வெள்ளி வழிபாடு என்பது வெறும் பூஜையோடு முடிந்து விடுவதில்லை. அது நம் வீட்டையும் உள்ளத்தையும் புனிதப்படுத்தி அன்னைக்கு முழுமையாக நம்மை அர்ப்பணிக்கும் ஒரு நிகழ்வாகும். இதோ விரிவான படிநிலைகள். ஒன்று, பூஜைக்கான தயாரிப்பு, கதவு நிலை வழிபாடு. அதிகாலையில் வீட்டின் தலைவாசலை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் வைக்க வேண்டும். இதுவே அன்னை மகாலட்சுமியை நம் இல்லத்திற்குள் அழைக்கும் முதல் படியாகும். நிலைப்படிக்கு இருபுறமும் விளக்கேற்றி வைப்பது மிகவும் விசேஷம். மாக்கோலம், பூஜை அறை மற்றும் வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். குறிப்பாக ஹிருதய கமலம் எனப்படும் தாமரை கோலம் அல்லது ஸ்ரீ சக்கரம் கோலம் போடுவது தேவியின் அருளை ஈர்க்கும். கோலத்தின் நடுவில் காவி நிறமிடுவது மங்களகரமானது. கலசஸ்தாபனம், பூஜை அறையில் ஒரு பலகையை வைத்து அதன் மீது கோலமிட்டு ஒரு செம்பு அல அல்லது பித்தளை பாத்திரத்தில் தூய நீர், ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், ஏலக்காய், க ராம்பு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை இட்டு அதன் மீது மாவிலை கொத்தை வைத்து நடுவில் மஞ்சள் பூசிய தேங்காயை வைத்து கலசத்தை தயார் செய்ய வேண்டும். இந்த கலசத்தையே அம்மனின் வடிவமாக பாவித்து வணங்க வேண்டும். விளக்கு வழிபாடு, தீபலட்சுமி. குத்து விளக்கை தேய்த்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் இட்டு பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து முகங்களையும் ஏற்றி அந்த தீப சுடரை தேவியாக பாவித்து வணங்க வேண்டும். முக்கிய பூஜை முறைகள்: வேப்பிலை மற்றும் மஞ்சள். ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது என்பதால் வழிபாட்டில் வேப்பிலை முக்கிய பங்கு வகிக்கிறது. கலசத்தில் வைத்துள்ள நீரால் வீட்டின் எல்லா பகுதிகளிலும் வேப்பிலையை கொண்டு தெளிப்பது தீய சக்திகளை விலக்கி தெய்வீக சூழலை உருவாக்கும். மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும்: லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், அபிராமி அந்தாதி போன்ற த ஏவிக்குரிய ஸ்தோத்திரங்களை முழுமையாகவோ அல்லது உங்களுக்கு தெரிந்த சில பாடல்களையோ மனமுருகி பாடலாம். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற மந்திரத்தை ஒன்று நூறு எட்டு முறை சொல்வதே போதுமானது. சிறப்பு நைவேத்தியம். ஆடி வெள்ளிக்கு மிக முக்கிய நைவேத்தியம் கூழாகும். கேழ்வரகு கூழ் செய்து மாரியம்மனுக்கு படைத்து அதை அக்கம்பக்கத்தினருக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்குவது நோய்களை நீக்கி ஆரோக்கியத்தை வழங்கும். இதை தவிர சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், சுண்டல் போன்றவையும் செய்து படைக்கலாம். மாவிளக்கு ஏற்றுதல். அரிசி மாவுடன் வெல்லப்பாகு மற்றும் ஏலக்காய் சேர்த்து பிசைந்து அதி ஒரு குழியை ஏற்படுத்தி நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றுவதே மாவிளக்கு ஆகும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து இந்த மாவிளக்கை ஏற்றி வழிபட்டால் குடும்ப ஒற்றுமை பலப்படும், கஷ்டங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. மூன்று, பூஜையின் நிறைவு. சுமங்கலி மற்றும் கன்னி பெண்கள் வழிபாடு. உங்கள் வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு மஞ்சள, குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் மற்றும் ரவிக்கை துணி கொடுத்து அவர்களை நமஸ்கரிப்பது நேரடியாக அன்னைக்கே செய்வதாகும். அதேபோல் சிறுமிகளை கன்னி பெண்கள் அம்மனின் வடிவமாக பாவித்து அவர்களுக்கு உணவளித்து பரிசு பொருட்கள் கொடுப்பதும் பெரும் புண்ணியத்தை தரும். பிரசாதம் விநியோகம். பூஜைகள் முடிந்ததும் நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தை முதலில் குடும்ப உறுப்பினர்கள் உட்கொண்டு பின்னர் அக்கம்பக்கத்தினருக்கு கொடுப்பது உறவுகளை பலப்படுத்தும். இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறைகளை ஆடி வெள்ளிக்கிழமைகளில் கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் மங்களம் பெருகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ண அருள் நிலைத்திருக்கும்.